திராவிடம் அப்படின்னு சொன்ன உடனே இப்போ இருக்கிற அரசியல் சூழல்ல எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வர்றது பெரியார் தான். அந்த வகையில மதங்கள் வேறுபட்டிருந்தாலும் மனங்கள் ஒன்றுபட்டு இருக்கணும், மனசால எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும். அப்படிப்பட்ட சமூகமா தான் நம்முடைய தமிழ் சங்கமும் இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நாட்டுல சிறுபான்மை சமூகமா வாழக்கூடிய மக்கள் எல்லாருமே பெரும்பான்மையில சொற்பமான சிலர் விதைக்கிற வெறுப்புனால அரசியலுக்கு பயப்படக்கூடாதுங்கிறது தான். மத சார்பின்மையும் மத நல்லிணக்கத்தையும் விரும்பக்கூடிய மக்கள் எல்லாருமே சகோதர உணர்வோட உங்களுக்கு துணை இருக்கிறோம் அப்படிங்கிறத வெளிப்படுத்துற இயக்கம் தான் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது அப்படின்னு டிஎம்கே தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில தான் உலகம் முழுசுமே திராவிட இயக்கத்தை எடுத்துட்டு போற வகையில அசத்தலான ஒரு முயற்சியை மேற்கொண்டிருக்காரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய மருமகன் சபரீசன் அவர்கள். கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில திராவிட இயக்க ஆய்வுக்காகவும் திராவிட இயக்கம் சமூக நீதிங்கிற தலைப்புல முனைவர் பட்ட உதவித்தொகையை ஏற்படுத்துறதுக்கு சுமார் 11.37 கோடி ரூபாய் உதவித்தொகை வழங்க போறதா தகவல்கள் வெளியாயிருக்கு. இந்த உதவித்தொகை சம்பந்தமான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு பாத்தீங்கன்னா கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியோட கூடிய சீக்கிரமே ஒப்பந்தம் கையெழுத்தாகி அதுக்கப்புறம் தான் இதை அனௌன்ஸ் பண்ண போறாங்க. இது சம்பந்தமா ஒரு ஆங்கில நாளிதழுக்கு பேட்டி அளிச்சிருக்கிற சபரீசன் அவர்கள், சமூக நீதி இயக்கம் 100 வருஷத்துக்கும் மேலானது, திராவிட இயக்கத்தை உலக அளவுல கொண்டு போறதுக்கு இதுவே சரியான நேரம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ இருக்கிற காலகட்டத்துல கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவையும் கொண்டாடிட்டு வர்றோம். இந்த முனைவர் பட்ட உதவித்தொகை இந்தியா மட்டும் இல்லாம உலக அளவிலான மாணவர்களை இலக்காக கொண்டது அப்படின்னும் சபரீசன் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் அரசியல் அப்டேட்ஸ் எல்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் TRENDING TARGETக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.